ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. உலகில் முதன் முறையாக திருச்சி திருவரங்கநாதரின் திருக்கோவிலுக்கு வைரங்களும் மரகதங்களும் பதிக்கப்பட்ட ஒரே ரத்தின கல்லினால் ஆன கிரீடம் வருகிற 11.12.24 அன்று சமர்ப்பிக்க உள்ள புதிய கிரீடம். அனைவரும் வருக, அரங்கன் அருள் பெறுக. ஸ்ரீரங்கநாத திவ்யமணி பாதுகாப்யாம் நமஹ. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. உலகில் முதன் முறையாக திருச்சி திருவரங்கநாதரின் திருக்கோவிலுக்கு வைரங்களும் மரகதங்களும் பதிக்கப்பட்ட ஒரே ரத்தின கல்லினால் ஆன கிரீடம் வருகிற 11.12.24 அன்று சமர்ப்பிக்க உள்ள புதிய கிரீடம். அனைவரும் வருக, அரங்கன் அருள் பெறுக. ஸ்ரீரங்கநாத திவ்யமணி பாதுகாப்யாம் நமஹ. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன்.